ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எப்பயும் போல் ஃபைவ் தேர்ட்டிக்கே எந்திரிச்சிட்டேன். ஆனால் என்னென்னா குழம்பு வைக்கவே தோணலை, சமைக்கவும் தான் தோணலை. ஆனால் என்ன பண்ணுறது, பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணணுமே. சரி சமைப்போம், சிம்பிளாக செஞ்சு முடிச்சிருவோம் அப்படின்ட்டு பாப்பாவுக்கு தயிர் சோறா முட்டை குழம்பான்னு கேட்டால் தயிர் சோறு கேட்டா. சரி அவளுக்காக தயிர் சோறும் வெண்டைக்காய் ஃப்ரை, ஊறுகாய், மாம்பழம், அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு சுண்டல்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு ரெடி பண்ணிட்டேன். தம்பி பார்த்தீங்கன்னா நேற்றே சொல்லிட்டாப்புல, நான் எனக்கு வந்து உருளைக்கிழங்கு சாதம் தான் வேணுமா அப்படின்னு சொன்னான். சரி நான் அவனுக்கு உருளைக்கிழங்கு சாதமும் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நடுவில் நடுவில் எனக்குமே ஒரு எனர்ஜிக்காக காஃபி போட்டு குடிச்சிட்டேன். தம்பிக்கு உருளைக்கிழங்கு சாதமும் நடுவில் மாம்பழம், ஸ்நாக்ஸுக்கு வந்து சுண்டலும் வச்சு கொடுத்துட்டேன். காலையிலேக்கு எல்லாருக்கும் ராகி சேமியா தான், எனக்கும் பிள்ளைங்களுக்கு மட்டும். அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகி சேமியா பிடிக்காது, அதனால் அவங்களுக்கு கஞ்சி சோறு செஞ்சு கொடுத்துட்டேன். தினமும் காலையில் பார்த்தீங்கன்னா கஞ்சி சோறு தான் அதிகமாக கேட்பாங்க. நாங்கள் தான் ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுப்போம். அவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கஞ்சி சோறை தான் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி என்னமோ காலையில் சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், ஒரு மணி நேரத்துலேயே முடிச்சிட்டேன். சும்மாவே சுற்றிக்கிட்டு இருந்தேன். என்னடா இது குழம்பு வைக்கலைன்னா நம்மளுக்கு இவ்வளோ வேலை மிச்சமா அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் மதியத்துக்கு வச்சிருவேன் அவங்களுக்காக. ஏன்னா காலையிலேயே நம்ம ஆள் தயிர் சோறு சாப்பிட்டு போயிருக்கு, மதியமும் தயிர் சோறு கொடுத்தேன்னா நம்ம ஆள் ரொம்ப டென்ஷன் ஆயிரும். இன்றைக்கி பிள்ளைங்களும் சீக்கிரமாக கிளம்பிட்டாங்க, நானும் சமையல் வேலை சீக்கிரமாக முடிச்சிட்டேன். சரி இன்றைக்காவது கொஞ்சம் சீக்கிரமாக பஸ்ஸை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி நினச்சா கரெக்டாக அந்த கிளம்புற நேரத்து பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டா. எனக்கு வந்து நியூஸ் பேப்பருக்கு நீங்கள் காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நியூஸ் பேப்பர் வந்து ஸ்டோர் ரூமில் பத்திரமா தூங்கிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் தினமும் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறதுல அவளுக்கு ஒரு சந்தோஷம். கேட்டுகிட்டே கிடந்தா, இல்லை பாப்பா நீ அதை பத்திரமா வச்சுக்கிறதுக்கு எதுக்கு அதை வாங்கணும்னு சொல்லிட்டு சொன்னோன்னா ஒரே அழுக. நான் பேர் கொடுத்துட்டேன், பிரின்ஸிபல் வரைக்கும் போயிடுச்சு, எனக்கு இப்போவே வேணும் காசுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க மேம்க்கு பேசி அது இதுன்னு பண்ணி ஒரு வழியாக கடைசியில் காசை வாங்கிட்டு தான் போயிருக்கா. இதெல்லாம் பேசி ஈசி சமாதானம் முடிக்கிறதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு. எப்பயும் போல் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் போய் பஸ்ஸை பிடிக்க ஓடணும். என்னைக்கு தான் ஸ்கூல் பஸ்ஸுக்கு சீக்கிரமாக போவோமோ தெரியல. ஏதோ இந்த ரெண்டு நாளாக தான் உலக அதிசயமாக தம்பி பார்த்தீங்கன்னா அழுகாமையே ஸ்கூல் போயிட்டு இருக்கான். நானும் அவங்க அப்பாட்ட எதுவும் சொன்னீங்களா, எதுவும் ஐஸ் வச்சிங்களா அப்படின்னு கேட்டேன். எதுவுமே சொல்லலை. அவனாக தான் சமத்து பிள்ளையா ஸ்கூல் போகிறான் அப்படின்னாங்க. பரவாயில்லையே, நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எத்தனை நாளைக்கு இதுன்னு தெரியல, திடீர்னு அழுக ஆரம்பிச்சிருவான்.
இதில் வேற பஸ்ஸு வந்து நிற்கிது. ஏறுறப்ப சொல்கிறான், அம்மா இன்னைக்கு பாப்கார்ன் செஞ்சு வச்சிருங்க நான் வர்றதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். சரா தம்பின்னு சொல்லியிருக்கேன்.